என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திருமண தடை. இது திருமண தடை பெறக்கூடிய ஜாதகம். அப்படி திருமண தடை இருந்தும் அவங்க சரியான முறையில பரிகாரம் பண்ணாம திருமணம் செய்த பிறகு அந்த திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய யுத்தம் ஏற்பட்டது. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். ரைட். இப்போ இந்த ஜாதகத்துக்கு திருமணமாகி ஒரு எட்டு மாதத்தில இப்போ டைவர்ஸ் அந்த காலகட்டத்துல போயிருக்கா, விவாகரத்துல போய் நின்றுச்சு. எதனால இந்த ஜாதகத்துல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும்? எதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, இது ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்து இது போல கிரகங்கள் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை முன்கூட்டியே ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து இதற்கு என்னங்க தீர்வு, இதுக்கு என்னங்க பரிகாரம், அதெல்லாம் நம்ம ஆரம்ப காலகட்டங்கள்லயே செஞ்சதுக்கு பிறகு திருமணம் முடிச்சு கொடுத்தோம். இது போல பிரச்சனைகள் வராது. ஏன்னா தோஷம் எவ்வளவு பெரிய யுத்த தோஷமா இருந்தாலும் சரி பரிகாரம்னு இருக்கு. அதுவும் எளிமையான வழியில செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அதிகமான சக்தி உண்டு. இப்ப இந்த பெண்மணி வந்து இப்போ விவாகரத்து நிலைமை வந்துருச்சு, உள்ள போயிட்டாங்க. அதுல உள்ள யுத்தம் இப்ப நீடிச்சிட்டு இருக்கு. நான் அவங்களுக்கு சொன்ன வழிமுறைகள், அந்த கிரக நிலைகள்லாம் அவங்களுக்கு தெளிவா சொல்லும் போது அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நான் எந்த ஒரு பரிகாரமும் செய்யல, எங்களுக்கு நாங்க திருமண வரன் எவ்வளோ பார்த்தோம், எல்லாமே தடையாச்சு. ஆனா ஒரு வரன் வந்துச்சு, நல்ல வரன் தான். பேச்சுவார் சும்மா சிம்பிளா சின்ன சின்ன சண்டைகளா பெருசா ஆக்கிக்கிட்டு இன்னைக்கு மனஸ்தாபத்துல இன்னைக்கு வந்து கோர்ட்டு வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா, இந்த ஜாதகருடைய தாய் எனக்கு வந்து ஜாதகத்தை அனுப்பி பார்க்க சொன்னாங்க. நான் சொன்னேன், இது போல திருமணத்துல பிரச்சனை யுத்தம் இருக்குமா அப்படின்னு. ஆமா சாமி, இப்ப யுத்தம் வர அது வந்து கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருச்சு, பொண்ணு வேணாங்குது. ஏன்னா பொண்ணு சொல்ற முடிவு தான். சரி, அவங்களுடைய கிரக நிலையை நம்ம பார்ப்போம். அவங்க கிரக நிலை எப்படி இருந்தது, இந்த ஜாதகம் கிரக சேர்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பெண்மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா ரிஷப லக்கணங்க. ரிஷப லக்கணம், லக்கணத்திலேயே மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகம். இரண்டாம் இடத்துல கிரகம் இல்லை, மூன்றாம் இடத்திலே கிரகம் இல்லை, நான்காம் இடத்திலே கிரகம் இல்லை, அஞ்சாம் இடத்திலே கிரகம் இல்லை, ஆறாம் இடத்தில் கேது.
ஆறாம் இடத்துல கேது. ஏழாம் இடம் இதான் கலத்திரஸ்தானம் பெண்ணுக்கு. அங்க வந்து சனி பகவான் இருக்கார். சனி பகவான் அங்க வந்து வக்ர நிலையில இருக்கார். சனி பகவான் இங்க என்ன பண்றாரு? வக்ரம் ஆயிட்டார். சனி பகவான் வந்து வக்ரகதியில இருக்கார். எட்டாம் இடத்திலே தனுசுல வந்து செவ்வாய், தனுசுல செவ்வாய் பகவான் இருக்கார். மகர ராசி அப்படின்னா ராசியில சந்திர பகவான் இருக்கார். மகர ராசியில சந்திர பகவான் இருக்கார். பாபாவுக்கு திருவோண நட்சத்திரம், மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்க நட்சத்திரம். கும்பத்துல பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானும் பிளஸ் புத பகவானும் பாதகாபதி ரெண்டு பேரும் சனி பகவான் வீட்டுல கும்பராசியில இருக்காங்க. மீன ராசியில சூரிய பகவான் இருக்கும், ராகு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க. ஜாதகிக்கு வந்து குரு திசை, குரு திசை தான் கல்யாணம் ஆயிருக்கு. சந்திர புத்தி நடக்கையில அந்த பிரச்சனை வந்துருச்சு. இப்ப உங்க ஜாதகத்துல என்னங்க தெரியுது? ஏழாம் இடத்துல சனி வக்ரம், ஏழாம் இடத்துல சனி முதல் தாரம் யுத்தம் கொடுக்குது அப்படின்னு சனியா காட்டிட்டார். செவ்வாய் குரு வீட்டுல எட்டாம் இடத்துல இருக்கார். சரி, குரு வீட்டுல இருந்தா தோஷம் இல்லை வச்சுக்கிருவோமே. ஆனா எட்டாம் இடத்துல மாங்கல்ய ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். இங்க இந்த சந்திர புத்தி வரும்போது ஏன் உங்களுக்குள்ள இந்த மனஸ்தாபம் ஏற்பட்டது? சந்திரன் தான் மனோகாரகன். இந்த சந்திரன் உடைய ஒளி நிறுத்தப்பட்டது இந்த ஜாதகத்துல எதனால இருக்கும்? இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கால சர்ப்ப தோஷம்னு ஒரு தோஷம் இருக்கு. ராகு கேதுக்குள்ள அனைத்து கிரகங்களும் அடப்பட்டு போயிருக்குங்க. இதான் மெயின். யாருமே சொல்லலையேங்க இந்த மாதிரி தோஷம் இருக்குன்னு சொல்லலையே, நாங்க போய் பண்ணியிருப்போமே, நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, குரு திசை நடக்குதுன்னு சொன்னாங்களே, திருமணம் பண்ணலாம்னு சொன்னாங்களே, நாங்க பார்த்துக்கிட்டு தாயா இருந்தோம், ஆனா தள்ளி தள்ளி போச்சு, நல்ல நல்ல வரன் வந்துச்சு, இது பொண்ணுக்கு பிடிச்சு போயிருந்துச்சு, மாப்பிள்ளைக்கும் பிடிச்சு போயிருந்துச்சு, நல்லபடியா பொருத்தமெல்லாம் ஒன்பது பொருத்தம் எல்லாமே இருந்தது ஐயா. ஆனா மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துல பிழை இல்லை. பிழை எங்க இருக்கு? பொண்ணுடைய ஜாதகத்துல இருக்கு. அப்ப இந்த ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்யாதனால சந்திர பகவான், யாரு? சனி பகவான் வீட்டுல சந்திர பகவான், ஏற்கனவே சனி ஏழுல வக்ரம். இந்த சந்திர புத்தி நடக்கும் போது ராகு கேது வேலையை காட்டிடுச்சு. மன ரீதியாக இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டை, ஈகோ பிரச்சனை, விட்டு கொடுத்து போக முடியாத அளவுக்கு பிரச்சனை, சமாளிச்சு போயிருந்திருக்கலாம். ஆனா ராகு கேது விடாதே, சந்திரனை வந்து ஒளி இல்லாம ஆயிடுச்சு, புரிதல் கம்மியாயிரும். அப்ப பொண்ணுதான் கோவப்பட்டு ஆவேசப்பட்டு அம்மா வீட்டுக்கு வந்துருச்சு.
அதன் பிறகு அவங்களுக்கு சண்டைகள் அதிகமா வந்ததுல பொண்ணு என்ன பண்ணிருக்கு, விவாகரத்துக்கு பொண்ணுதான் முதல்ல டைவர்ஸ் கொடுத்துருக்கு. அவ்வளவுதான். இப்ப என்னன்னா பொண்ணு ரெடி ஆயிடுச்சு, வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இவங்களுடைய முதல் வாழ்க்கை இந்த மாதிரி கிரக சேர்க்கையாலையும் சனி, இங்க சனி வக்கரமாயிட்டார், ஏழாம் இடத்துல வக்கரமாயிட்டார், இன்னொரு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நான் பரிகாரம் பண்ணல. இதுவே வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பரிகாரத்தை பண்ணி ஏழாம் இடத்துக்கு இந்த சனிக்கு நிவர்த்தி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில இந்த தோஷமும் இந்த யுத்தமும் வந்திருக்காது, இந்த பிரச்சனையும் இவங்களுக்கு இருந்திருக்காது. சின்ன பிரச்சனை வந்து மறைஞ்சிரும். உங்களுடைய ஜாதகத்திலையும் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, சுக்கிரன் மெயினா பார்க்கணும். சுக்கிரன் இங்க வந்து யாரு? சுபபோக வாழ்க்கைக்கு உள்ளவர். ஒரு தாம்பத்திய சுகத்தை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் பலமா இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு பிரச்சனை வர்றது பெரும்பாலும் அதனாலதான் வருது. அங்கேயும் தொந்தரவு இருக்கு, பிரச்சனை இருக்கு, யுத்தம் இருக்கு. அப்ப அங்கேயும் சந்தோஷம் இல்லை. அந்த யுத்தம் ஆரம்பிச்சு பெரிய பிரச்சனையில வந்து இப்ப வந்து முடிவுக்கு வரப்போகுது. சரி, இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்க முடியுமான்னு கேட்டேன். ஏன்னா முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க, அதைத்தான் அவங்க பொண்ணும் சொன்னாங்க. ஏன்னா சந்திரன் நிதானம் இருக்காது, அவசர முடிவு எடுத்து வாழ்க்கைய கெடுத்துக்கிற வைக்கும். அப்படிதான் இப்படி வாழ்க்கையை இப்ப இந்த ஜாதகம் கெடுத்து கொண்டு இருக்கு. சரி, பரிகாரம் என்ன போங்க, ரைட்டு, பரவாயில்லை, உங்க பொண்ணு முடிவு எடுத்துட்டாங்க, ஜாதகத்தை வேலை, ஜாதகத்துல கிரக நிலை வேலை செஞ்சிருச்சு. நீங்க செய்ய வேண்டியது போய் ராகு கேதுக்கு நிவர்த்தி பண்ணுங்க, பரிகாரம் பண்ண ஆஹ் சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஜாதகத்திலையும் அதே போல லக்கணத்துல மாந்தி இருக்கக்கூடாது. பெரும்பாலும் மாந்தி அப்படி மா போட்டிருக்கும் லக்கணம், அது யாருடைய ஜாதகத்துல இருந்தாலும் போராட்டம் அதிகமாக இருக்கும், வாழ்க்கையில போராட்டம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணிக்கிறணும். அதே போல சுக்கிரனோட ராகு சேரக்கூடாது, சனியோடு, அதுக்கு நான் தனியா ஒரு வீடியோ கொடுக்குறேன். இதுல வந்து சுக்கிரன் வந்து ராகுவோட சேர்ந்து பன்னெண்டுல மறைவு ஸ்தானம், சனி ஏழுல வக்ரம், ராகு கேதுக்குள்ள ஒரு கிரக நிலை, எல்லா கிரகம் மாட்டி ஒரு சந்திர தசையோ சூரிய புத்தியோ சூரிய தசையோ வரும்போது மிகப்பெரிய வாழ்க்கையில யுத்த போராட்டம் உண்டாகும். இங்க சனி வந்து ஏழாம் இடமா இருக்கிறதுனால, சனி வீட்டுல சந்திரன் இருக்கிறதுனால அந்த ஏழாம் இட பிரச்சனையை சந்திரன் புத்தியில காட்டிட்டார். ராகு கேது அந்த சந்திரனுக்கு ஒளி இல்லாத கிரக நிலையை கொடுத்ததுனால சந்திரனுடைய எண்ணம் பிரதிபலிக்கவில்லை, சரியான முடிவு பொறுமையா எடுக்க முடியல, அவசர முடிவு எடுத்து வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிக்கிட்டாங்க இந்த பெண்மணி. சரி, ரெண்டாவது ரெண்டாவது திருமண அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அமைப்பு இருக்கு. ஆனா இதெல்லாம் பரிகாரம் பண்ணதுக்கு பிறகு ஏன்னா முடிவு எடுத்துட்டாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், ஒரு ஆறு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஜூலை ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க, முடியவே முடியாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இனி எங்க வாழ விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடிச்சுக்கலாம், அப்படி என்ன செய்ய முடியும்? நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு நான் சொல்லியிருக்கேன், எவ்வளவோ சொல்லியிருக்கேன், எடுத்து சொல்லியிருக்கேன். ஜூ இவங்க பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய திசையில ஒரு மாற்றம் நிகழும். ஆனா அந்த பொறுமையை கொடுக்காது. ஏன்னா வெகு சீக்கிரத்திலே இந்த மாசமே அவங்களுக்கு தீர்ப்பு வந்துடும் அப்படின்னு சொன்னதுனால இவ்வளவு மாதம் வெயிட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கே ஒரு கேள்வி குறிதாங்க. இது போல ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய, ஏன் இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கும் பெண் பிள்ளை இருக்கும். ஏன்னா பெண் பிள்ளை நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்கறது பெரிய விஷயம் இல்லை. இன்னொரு இடத்துல கொடுக்கும் போது அது அந்த பொண்ணு சந்தோஷமா வாழணும். நம்ம வாழ்க்கையெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அதை ஒரு பெரிய ஆள் ஆக்கி நம்ம இன்னொரு இடத்துல பிடிச்சி கொடுத்து நல்ல பேரோட அது நல்லபடியா குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழ்றதை பாக்குறதான் பெத்தவங்களுக்கு சந்தோஷம். இது மாதிரி பிரச்சனையில வந்தா எப்படிங்க சந்தோஷம் இருக்கும் பெத்தவங்களுக்கு? வாழ்க்கையில எவ்வளவு வேதனை, மற்றவங்களை விடுங்க, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம், பிரச்சனைகள், தூக்கம் வருமா, நிம்மதி போச்சு இல்லையா, போராட்டம் இல்லையா? மக ஒரு பக்கம் வாழ்க்கை பிரச்சனை, அடுத்து ஒரு வாழ்க்கையை தேடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். பல பிரச்சனை இருக்குங்க. அவசர முடிவு எடுக்காதீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜாதகத்தை பாருங்க. மன பொருத்தம் ரெண்டு பேருக்கும் முதல்ல முக்கியம். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போ வாழ்க்கையை வாழ கத்துக்கிறீங்க. இது போல அவசர முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு தாய் தந்தையுடைய மிகப்பெரிய வேதனை இதுதாங்க. இந்த திருமண வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா இருந்தா சந்தோஷம், காசு பணம்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா அந்த வாழ்க்கை எவ்வளவு பெரிய போராட்டம். என்ற எத்தனையோ பேர் வர்றதுனால சொல்றேன், ஏதோ ஓரளவு சொல்றேன். கண்டிப்பா உங்களுடைய பெண்ணாக இருந்தால் ருதுவானதுக்கு அப்புறம் பார்த்துருங்க. ஜாதகத்துல அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஜோசியர் மாதிரி ஏழாம் இடத்துல இப்படி இருக்குங்க, கெட்ட கிரகம் பாவிகள் இருக்கக்கூடாது, சுக்கிரனோட பாவிகள் சேரக்கூடாது, ராகுக்கு எதுக்குள்ள கிரக நிலைகள் அடப்பட்டு போயிருந்தா அதுக்கு என்ன நிவர்த்தி, இப்படி எல்லாம் இருக்கு. நான் இனிமே வந்து வாரத்துல ஒரு ரெண்டு வீடியோ இது போல நம்ம வரக்கூடிய நம்ம உறவுகள் வந்து நமக்கு வந்து அனுப்புறாங்க இல்லையா ஜாதகம், அவங்க பேர் ஊரு நம்ம சொல்ல மாட்டோம், தேதி மாசம் வருஷம் சொல்ல அவங்களுடைய கட்டணில கிரக நிலையை நம்ம சொல்றோம். ஏன்னா இன்னொருத்தரை நம்ம வந்து சொல்லி சொல்லக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம். நம்ம நம்பி ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க, நம்ம எதுக்கு கொடுக்குறோம், ஒரு விளக்கம் கொடுக்குறோம், உங்களுக்கு ஒரு புரிதல் வரும், கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் அப்படின்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டே அப்படின்னா நாங்க போடக்கூடிய வீடியோவுடைய லிங்க் உங்களுக்கு வந்துடும். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.